எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த கிளாஸ்ல ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல்ல பாலிட்டி செகண்ட் லெசன் தான் பார்க்க போறோம். சமத்துவம் பெறுதல், அதாவது எம்சிக்யூ கொஷின் தான் பார்க்க போறோம். இந்த எம்சிக்யூ கொஷினே ஃபுல் லெசனை கவர் பண்ற மாதிரி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், குடிமக்களுக்கு எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு எது? Answer option B, article fifteen clause one. அதாவது சட்டப்பிரிவு பதினைந்து துணைப்பிரிவு ஒன்று எதை வலியுறுத்துது? குடிமக்களுக்கு இடையே சாதி, மதம், இனம், பிறப்பிடம், பாலினம் இதன் அடிப்படையில பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்ற சட்டப்பிரிவு. அடுத்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல ஆர்டிகல் ஃபோர்டீன் கொடுத்துருக்கோம் இல்லையா? சட்டப்பிரிவு பதினாலு எதை வலியுறுத்துது? சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம்ங்கிறது தான் வலியுறுத்துது. அடுத்து ஆர்டிகல் செவன்டீன்ங்கிறது தீண்டாமையை ஒழிக்கும் சட்டப்பிரிவு தான் சட்டப்பிரிவு பதினேழு. அடுத்து ஆர்டிகல் பதினாறு அரசு வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பை வலியுறுத்தும் சட்டப்பிரிவு தான் சட்டப்பிரிவு பதினாறு. இரண்டாவது கேள்வி, பாபா சாஹேப் என அழைக்கப்படுபவர் யார்? Answer C, B R Ambedkar. B R Ambedkar தான் பாபா சாஹேப்னு சொல்லி அழைக்கிறோம். இன்னொன்னு இந்திய அரசியலமைப்பின் தந்தை பி ஆர் அம்பேத்கர். அடுத்து இந்தியாவின் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாரு? B R Ambedkar. அவரோட ரோல்ஸ் பார்க்கலாம். பி ஆர் அம்பேத்கர் ஒரு சட்ட நிபுணர், இன்னொன்று பொருளாதார நிபுணர். பி ஆர் அம்பேத்கர் ஒரு அரசியல்வாதி. அடுத்து முக்கிய சமூக சீர்திருத்தவாதிகளே ஒருத்தர் பி ஆர் அம்பேத்கர். அடுத்து இவரோட கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல எம்ஏ பட்டம் முடிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல கொலம்பியா யூனிவர்சிட்டியில பிஹெச்டி முடிச்சிருப்பார். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல டிஎஸ்சி, அதாவது டாக்டர் ஆஃப் சயின்ஸ் முடிச்சிருப்பார். இந்திய அரசியலமைப்பின் தந்தைன்னு சொல்லி யார் அழைக்கிறோம்? பி ஆர் அம்பேத்கர் தான். ஏன் இந்திய நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர் பி ஆர் அம்பேத்கர். அதனாலதான் அவரை இந்திய அரசியலமைப்பின் தந்தைன்னு சொல்லி அழைக்கிறோம். அடுத்து பி ஆர் அம்பேத்கர் தான் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியிருக்கார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியிருப்பாங்க. இவருடைய இறப்பிற்கு பிறகுதான் இந்த விருது வழங்கப்பட்டிருக்கும். மூன்றாவது கேள்வி, தென்னாப்பிரிக்காவில் இருந்த இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யார்? Answer B, Nelson Mandela. அதாவது தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு எதிராக இவர் போராடி இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை வாழ்க்கை வாழ்ந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விடுதலை பெற்றிருப்பாரு. இவர் தான் இந்த தென்னாப்பிரிக்காவில் இருந்த இனவெறிக்கு முடிவு கட்டியவர் அப்படின்னு சொல்றோம். இன்னொன்னு தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரும் கூட இவர். நான்காவது கேள்வி, வரிசைப்படுத்துக. அதாவது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகித அடிப்படையில வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஏ.
Three five one four two. அதாவது first Kanyakumari, second Chennai, third Thoothukudi, fourth Villupuram, fifth Nilgiri. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுத்த மக்கள் தொகை அடிப்படையில் எழுத்தறிவு விகித சதவிகிதம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கன்னியாகுமரி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்று நான்கு சதவிகிதம், சென்னை தொண்ணூறு புள்ளி மூணு மூணு சதவிகிதம், தூத்துக்குடி எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து ரெண்டு சதவிகிதம், நீலகிரி எண்பத்தி ஐந்து புள்ளி ஆறு அஞ்சு சதவிகிதம். அடுத்து குறைவா எழுத்தறிவு விகிதம் உள்ள மாவட்டங்களை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் தர்மபுரி அறுபத்தி நாலு புள்ளி ஏழு ஒன்று சதவிகிதம், அரியலூர் எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதம், விழுப்புரம் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு சதவிகிதம், கிருஷ்ணகிரி எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஒன்று சதவிகிதம். ஐந்தாவது கேள்வி, பொருந்தாததை தேர்ந்தெடு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுத்த மக்கள் தொகையின் கணக்கெடுப்பின்படி பாலின விகித அடிப்படையில் பொருந்தாததை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தர்மபுரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, சேலம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, கிருஷ்ணகிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ராமநாதபுரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இதில் பொருந்தாததுன்னா கிருஷ்ணகிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. Answer option B three. ஏன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் கிருஷ்ணகிரியோட பாலின விகிதம். அடுத்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் பாலின விகிதம் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. இதில் ஃபர்ஸ்ட் நீலகிரி, அதோட பாலின விகிதம் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று, தஞ்சாவூர் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று, நாகப்பட்டினம் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து, தூத்துக்குடி திருநெல்வேலி ஆயிரத்தி இருபத்தி நான்கு. அடுத்து குறைவான பாலின விகிதம் உள்ள மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. தர்மபுரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, சேலத்தின் பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, கிருஷ்ணகிரியின் பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ராமநாதபுரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அடுத்து ஆறாவது கேள்வி, பொறுத்துக. இளவழகி உயரம் தாண்டுதல், மாரியப்பன் தங்கவேலு விஞ்ஞானி, ஏபிஜே அப்துல் கலாம் சதுரங்க வீரர், விஸ்வநாதன் ஆனந்த் கேரம். இதுல இளவழகிங்கிறவங்க கேரம் வீராங்கனை, மாரியப்பன் தங்கவேலு உயரம் தாண்டுதல், ஏபிஜே அப்துல் கலாம் விஞ்ஞானி, விஸ்வநாதன் ஆனந்த் சதுரங்க வீரர். ஏபிஜே அப்துல் கலாம் பத்தி பார்த்தலாம். ஏபிஜே அப்துல் கலாமின் ஃபுல் நேம் என்ன? அவுல் பகீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம். இவர் ராமேஸ்வரத்துல இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவர். ஏபிஜே அப்துல் கலாமை மக்களின் குடியரசுத் தலைவர்னு சொல்லியும் அழைக்கிறோம். அடுத்து இவர் ராமநாதபுரத்துல பள்ளி படிப்பு முடிச்சிருக்காரு. திருச்சி ஜெயின் ஜோசப் கல்லூரியில பட்டப்படிப்பு முடிச்சிருக்காரு. அப்புறமா சென்னையில தொழில்நுட்ப கல்லூரியில விண்வெளி பொறியியல் படிப்பு முடிச்சுட்டு அப்புறமா தான் டிஆர்டிஓ அதாவது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்துல சேர்வார். அடுத்து இவர் இளமை காலத்துல குடும்ப வறுமை காரணமா செய்தித்தாள்களை விற்பனை செஞ்சிருப்பார். அடுத்து எந்த ஆண்டு இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. ஏபிஜே அப்துல் கலாம் எழுதிய நூல்களில் புகழ்பெற்ற நூல்னா இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், தி லூமினஸ் ஸ்பார்க், மிஷன் இந்தியா. அடுத்து இந்தியாவின் ஏவுகணை மனிதர்னு சொல்லி அழைக்கப்படுபவர் யார்? ஏபிஜே அப்துல் கலாம். விஸ்வநாதன் ஆனந்த் பத்தி பார்த்தலாம். இவர் சென்னையை சேர்ந்தவர். இவர் எந்தெந்த ஆண்டுகள்ல சதுரங்க விளையாட்டின் உலக சாம்பியனாக விளங்கியிருக்காரு? ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து, அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு. அவர் தன்னோட எத்தனாவது வயதுல உலக இளைய சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு? பதினான்காவது வயதுல. இவருக்கு நாட்டுல விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று டு தொண்ணூத்தி ரெண்டு. கேல் ரத்னா விருதை பெற்ற முதல் வீரர் யாரு? நம்ம விஸ்வநாதன் ஆனந்த் தான். நாட்டின் இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஏழு. இதோட ஆறாம் வகுப்பு சமூக அறிவியலில் உள்ள பாலிட்டி செகண்ட் லெசன் கவர் பண்ணியிருக்கோம். First lesson already ten M C Q கொஷினில் கவர் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். இத்துடன் இந்த video நிறைவடைகிறது. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.